உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் என்று. ஆண்டவரில் பெலன் கொள்ளுதல், கர்த்தருக்குள் பெலன் கொள்ளுதல். கர்த்தருக்குள் பெலன் கொள்ளுதல் போது முதல்ல அவருடைய சத்தியத்துல கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து நமக்காகப்பட்ட பாடுகள், அவைகளை அறிகிற அறிவுல நமக்கு ஒரு பலன் உண்டு. அதுதான் நம்ம ரட்சிப்புக்கு நேரம் நடத்தும். அதாவது கெட்டு போறதுக்கு அது பைத்தியமா தெரியும். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துடைய செயல்பாடுகள் பைத்தியம் போல தோணும். ஆனால் யாருக்கு அது பலன் செய்யும் என்றால் விசுவாசிக்கிறவர்களுக்கு, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அது பலன் செய்யும். அதை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்குள்ள அந்த காரியங்கள் சிலுவையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துப்பட்ட பாடுகள், பாவத்தை சுமந்தார்னு சொன்னால் அது பாவத்தை அவங்களை நீக்கி அவங்கள பரிசுத்தமா மாற்றும். அதை விசுவாசிக்கும் பொழுது. ஆகவேதான் சொல்கிறார், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஆண்டவர் பலனா இருக்க வேண்டும் என்றால் அவரை அறிகிற அறிவு, அவருடைய சத்தியத்துல பலன் கொள்ள வேண்டும். சிலுவை பற்றி, சிலுவையில நமக்காக இயேசு பட்ட பாடுகளை எப்பொழுதும் நினைவு கூற வேண்டும். ஆகவேதான் இயேசு கூட சொல்லி போனார், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லி இந்த திருவிருந்தை அனுசரிக்கும் பொழுது சொல்றாரு, என் மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். கல்வாரி சிலுவையில இயேசு நமக்காக மரித்தார். அந்த மரணத்தை நினைவு கூற சொன்னார். அதை நினைவு கூறும் பொழுதே நமக்குள் பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டாகும். அதை நினைவு கூறும் போதே நம்முடைய சரீரத்தின் பலவீனங்கள், நோய்கள் நீங்கத்தக்கதாக அதை கிரியை செய்வார். ஆகவே தான் தினமும் நான் இந்த காரியங்களை சிலுவையில் நமக்காகப்பட்ட பாடுகளை சொல்வதற்கு காரணம் அதில் ஒரு தனி பலன் இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துப்பட்ட பாடுகளை அறிக்கை செய்கிறதுல ஒரு தனி பலன் இருக்கிறது. ஆகவே தான் மெயின்லைன் சர்ச்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விசுவாச பிரமாணம் அதை வாசிக்கும் போது அதில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துப்பட்ட பாடுகளை அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் கூட நாம் கூட ஒவ்வொரு நாளும் சிலுவையில் சிலுவையை பற்றிய உபதேசத்துல நாம் பலன் கொள்ளும் பொழுது, அதை அறிகிற அறிவுல வளரும் பொழுது, அதை நாம் விசுவாசிக்கும் பொழுது அது நமக்கு பலன் செய்கிறதா இருக்கு. அது நமக்கு பலனா இருக்குது. ஆண்டவரில் பலன் கொள்ள வேண்டும் என்றால் அந்த அறிவு நமக்கு பெற வேண்டும். இன்றைக்கு வெறும் அற்புதங்களும் சுகங்களும் மட்டுமல்ல, அவரை அறிகிற அறிவே நமக்கு அவைகளையெல்லாம் கொண்டு வர வல்லதாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் அப்படித்தான் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பிரசங்கித்தார்கள். அவர் எப்படி பாடுபட்டார் என்று பிரசங்கித்தார்கள். அவர் பட்ட பாடுகளை குறித்து சொன்னார்கள். நமக்காகப்பட்ட பாடுகளை அவர்கள் சொன்ன பொழுது அந்த வசனத்தை உறுதிப்படுத்த முடியாத கர்த்தர் அநேகருக்கு நன்மைகளை, அற்புதங்களை செய்தார். இந்த நாளிலும் கூட நாமும் கூட அந்த சிலுவை பற்றிய உபதேசத்திலே நாம் பலன் கொள்ளும் பொழுது அதுவே நமக்கு பலனாய் மாறுகிறது. அதுதான் கர்த்தருக்குள் பலன் கொள்ளுதல் ஒன்று. இரண்டாவதாக வேதத்திலே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் நெகேமியா எட்டாம் அதிகார பத்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பலனாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்கிற ஒரு வாழ்க்கை, அது என்ன கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பது அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய காரியங்களில அவருக்குள் ஆண்டவர் செய்த நன்மைகளை எல்லாம் நினைத்து அவரை பாடி துதித்து மகிழ்ந்திருப்பது, ஆண்டவரை மகிழ்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் மகிழ்ந்திருப்பது. அவர் எல்லா சூழ்நிலையிலும் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி சொல்லி அவர் சொல்கிறார். கர்த்தருக்கு மகிமையுண்டா. நம்முடைய வாழ்வில எல்லா சூழ்நிலை கர்த்தரை துதிக்கிற துதி நம்முடைய வாயில இருக்க வேண்டும். பாடுகள் மத்தியிலும் உபத்திரவங்கள் மத்தியிலும் கர்த்தரை துதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா நெருக்கங்களுக்கு மத்தியிலும் கர்த்தரை துதிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு மகிமையுண்டா. நாம் அப்படி துதிக்கிறவர்களாய் காணப்படுவோம் என்று சொன்னால் அது நமக்கு பலனாய் மாறுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீதை குறித்து நாம் பார்க்கிறோம். அநேக சங்கீதங்களை எழுதின இந்த தாவீது பல பாடுகளுக்கு மத்தியில, உபத்திரவத்துக்கு மத்தியில அவர் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். ஆகவேதான் சங்கீதக்காரனை குறித்து வேதம் சொல்லுகிறது, பெரியோர்களுக்கு கத்த நான் பெரிய நாமத்தை ஆண்டவர் இந்த தாவீதுக்கு கொடுத்தாருன்னு சொல்லி. எப்படிப்பட்ட ஒரு பெரிய நாமம் பாருங்க. தாவீதின் குமாரனே என்று அண்ட சராசரத்தை படைத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அழைக்கும் பொழுது அவருடைய நாமத்துக்கு உரிய மகிமையோடு கூட அழைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அதான் சொல்றார், பெரியோருக்கு ஒத்த நாமத்தை ஆண்டவர் அவருக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் கூட நாமும் கூட எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்க கற்றுக்கொள்வோம். ஆண்டவரை மகிமைப்படுத்திக் கொள்வோம். வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை தேவரை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லி, ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். எல்லா சூழ்நிலை ஆண்டவரை துதிக்க கற்றுக்கொள்வோம். அதுவே நமக்கு பலனை உண்டாக்குகிறது. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்னார். நாம் துதிக்க துதிக்க நமக்குள்ள ஒரு புது பலன் வருகிறதை பார்க்க முடியும். மூன்றாவதாக வேதத்திலே பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று. நாம் ஆண்டவருக்குள் பலன் கொள்ளுதல் தேவ ஆவியின் பலத்தினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அருமையரசர் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவள் பரிசுத்த ஆவியின் பலத்தினால் நிரம்பி அவர் வந்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பரிசுத்த ஆவியானவருடைய நிறைப்பு நிரப்புதல்ல நம்ம நிரப்பப்படும். அவருடைய ஆளுகைக்கு முழுவதும் நம்ம விட்டு கொடுக்கும்போது அவர்தான் நமக்கு பலன். நம்முடைய மாம்ச பலன் எல்லாம் அது ஒன்றுமில்லை. வேதம் சொல்லுகிறது, மாம்ச பலன் அது ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மாம்சமோ பலவீனமானது என்று சொல்லி வசனம் சொல்லுது. ஆவியோ உற்சாகமானது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியின் பலன், தேவ ஆவியின் பலன். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற பிலிப்பியர் நான்கு பதிமூணுல சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி நாம் ஆண்டவர் அவர் நமக்கு மேல வச்சிருக்கிற திட்டங்களை சித்தங்களை நிறைவேற்றுவதற்கு தேவ ஆவியின் பலன் நம்முடைய மாம்ச பலத்துல செஞ்சிட முடியாது. நமக்கு ஆவியின் பலன், தேவ ஆவியின் பலத்தில நிரம்பி இருக்க வேண்டும். அருமரசர் இயேசு கிறிஸ்து பற்றி வேதம் சொல்லுகிறது. யோவான் மூன்று முப்பத்தி நாலு சொல்லப்பட்டிருக்கு, தேவனால் அனுப்பப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். அவருக்கு தேவன் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பிதாவாகி தேவன் பரிசுத்த ஆவினால் வல்லமையினால் அபிஷேகம் பண்ணியிருந்தார். ஆகவே அவர் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுதலை பண்ணுகிறவராக அவர் வியாதிஸ்தர் ஒவ்வொரு சுகமாக்குறவராக, நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்கிறது. அப்படின்னால் நம்முடைய வாழ்க்கையில் தேவ ஆவியின் பலத்தில் நிரம்ப வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய ஆவியானவருடைய நிறைவு எப்பொழுதும் இருக்கட்டும், உம்முடைய நல்ல ஆவியானவர் எப்பொழுதும் என்னை தாங்குவாராக, உம்முடைய ஆவியின் என்னை நடத்தும். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது இவ்வண்ணமாய் எழுதுகிறார், கர்த்தரோடு இசைந்திருக்கிற அவரோடு கூட ஒரே ஆவியாக இருக்கிறான் என்று சொல்லி. ஆண்டவரோடு இசைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை, இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை, அது பலனுள்ள வாழ்க்கை. ஆவியின் பலனால் யோவான் தன்னை காண்பிப்பதற்கு முன்னாடி வசனம் சொல்லுகிறது, ஆவியிலே பலன் கொண்டு என்று சொல்லி வசனம் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அப்படித்தான் சொல்லுகிறது, ஆவியிலே பலன் கொண்டு என்று. ஆகவே பரிசுத்த ஆவியின் பலத்தோடு கூட நாம் இருக்கும் பொழுது அவருடைய ஆவியிலே பலன் கொடுத்த பரிசுத்த ஆவியினுடைய நடத்துதல்ல, நிரப்புதல்ல நாம் இருப்பது ஆவியிலே பலன் கொள்ளுது.